நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இருபத்தி ஆறாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷனில் நீங்கள் எந்தெந்த மாதிரிலாம் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு கொடுத்துருந்தீங்களோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு டாக்குமெண்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுக்கு ஏதாவது எரர் காமிச்சது அப்படின்னா, இப்போ சர்வர் பிரச்சனைனால கொஞ்சம் எரர் காமிக்கும், இருந்தாலும் அது ச சரியாயிரும். சரிங்களா, பார்த்துங்க. இப்போ நாள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போவீங்க, பகல் வேலையில் போகிறதுனால சர்வர் வந்து வேலை செய்யாது. அதனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா வீட்டில் இருந்தே மொபைல் மூலமாகவே நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. டாக்குமெண்ட்டெல்லாம் கிளியராக வராது சார் அப்படிலாம் நினைக்காதீங்க. டாக்குமெண்ட் கிளியராக வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்டை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு கேலரியில் வச்சுருப்பீங்க. அந்த ஆப் மூலமாக ஓப்பன் பண்ணி நீங்கள் அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அதுக்கடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்களா, ஈஸியாக மொபைல் மூலமாகவே நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். சார் எனக்கு மொபைல் மூலமாக அப்லோட் பண்ண தெரிலன்னா உங்கள் பக்கத்து வீட்டில் காலேஜ் படித்த காலேஜ் படித்த யாராவது ரிலேட்டிவ் இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு பிடிஎஃபாக ஈஸியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதில் ஏதாவது எரர் இருக்கும், இப்போ சர்வர் பிரச்சனைனால எரர் இருக்கும், அது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கொடுக்கப்பட்ட சான்றிதழில் கண்டிப்பாக நீங்கள் காமிச்சிடணும். நிறைய பேர் வந்து சொன்னீங்க இந்த ஆப்ஷனில் வந்து டாக்குமெண்ட் அப்லோட் காமிக்க மாட்டேங்குது, ஆல்ரெடி சப்மிட்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அது அப்படிலாம் வராது. இந்த மாதிரி உங்களுக்கு சர்வர் கரெக்டாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி கரெக்டாக வந்து உங்களுக்கு எல்லாமே உடனே காமிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் காமிச்சிரும். நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இந்த மாதிரி பிடிஎஃப் ஸ்கேனர் அப்படிங்கிற ஒரு மேலே டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து காமிக்கும். டூல்ஸ் அண்ட் யூட்டிலிட்டி ஆப்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆப்ஸ் வந்து காமிக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறவங்களா இந்த ஆப்ஸ் வந்து காமிக்கும். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து காமிக்கும். அதில் இந்த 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 இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்டுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷனஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிரும். அதை வந்து கிளிக் பண்ணி கீழே இம்போர்ட்னு அப்படிங்கிற ஒரு இந்த ஆப்ஷனை வந்து கொடுக்கணும். கீழே வந்து இம்போர்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஆப்ஷன் காமிக்கும். அதில் கிரே ஒன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆயிரும். அதுக்கடுத்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபா லாகின் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைல்லேருந்து ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் பகல் நேரத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் சர்வர் காமிக்கும். அதே மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ண உடனே கீழே கேப்சா கொடுத்து கிளிக் பண்ண உடனே ரெண்டு எரர் காமிக்கும். ஒன்று வந்து கேப்சா எரர்னு காமிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா, அப்படி கொடுத்துருச்சு அப்படின்னா, கேப்சா எரர்னு காமிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப லாக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப லாகின் பண்ணணும். பண்ணி உள்ளே வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்னு இருக்கும், சப்மிட்டடுன்னு இருக்கும், அப்லோட் டாக்குமெண்ட்டு சப்மிட் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன், இந்த மாதிரி ஆப்ஷன் டாக்குமெண்ட் அப்லோடுன்னு இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் மொபைலில் மொபைல்லே கூடிய அளவு இன்றைக்கி இருந்து அப்லோட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.